வணக்கம் metro peep நேயர்களும் கோடான கொரியர்ஸ்லையும் பக்தி தமிழர்களுக்கும். அகஸ்தர் இன்னைக்கு என்ன சொல்கிறார் பாப்போம்.
சார், நீங்கள் சொல்லக்கூடிய நிகழ்வுகள்லாம் வந்து அழகாக மக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பயன்பெற ஒரு விஷயமா இருக்குது. லாஸ்ட்டு பதிவு கூட நல்ல ஒரு வரவேற்பு, கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க. ஸோ எல்லாரும் அதில் கமெண்ட் ஃபுல்லாகவே அக்டோபர் மாதம் பலன் எப்போ அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் அடிச்சிருக்காங்க, ஒரு 100-150 பேர்கிட்ட.
கண்டிப்பாக அதை படிச்சிருவோம்.
ஸோ எப்படி இருக்கு போகுது சார் அந்த 12 ராசி?
பர்டிகுலராக ரிஷபராசி, கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீஷ நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரமே நல்லா வலுவாக இருக்குது. அதாவது செயல், வருமானங்கள் அதிகரிக்கும், வருமான வழிகள் வரும், செலவு அதிகமாக இருக்கும். தேவையில்லாத செலவுகள் குடும்ப வழியில் இல்லைன்னா சுப காரியங்களுக்கான வழியில் செலவுகள், அதாவது கையில் இருக்கும், அது செலவாயிடும், வரா மாதிரி தெரியும், வராது, அப்புறமா வந்து அது செலவை வழி பண்ணிக்க அந்த மாதிரி ஒரு செலவுகள் ஏற்படும். ரெண்டாவது வந்து பஞ்சமாதிரி சுக்கிரன் போய் உட்கார்றார். சுக்கிரன் நல்ல ஒரு பலனை 16 கொடுப்பார், வழிகாட்டுவார். புது வேலைகள், புது வழிகள், அதாவது ப்ரொமோஷன்ஸ், எங்கேயோ வர வேண்டிய பணங்கள் வர்றது, அந்த கோர்ட்டு வழக்குகள் அந்த ப்ராப்ளங்கள் தீர்றது, ஒரு சால்வேஷன் உருவாக்குறது. பஞ்சமத்தில் சூரியன் இருந்தும் சுக்கிரன் கூட இருந்தும் புதன் அங்கேருந்து வழி பண்ணார்னா ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. இடம் வரும், இடம் வராதது இடத்துக்கு அது வாடகையோ வழியோ வந்து செயல் பண்ணி ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது இந்த ரிஷபராசிக்கு இருக்குது. பண வரவுகள் நிறைய இருந்து இப்போ பண வரவுகள் வரும். அதாவது ஏமாந்தங்கள் இருந்தெல்லாம் ஏமாறம் மாறி நல்ல ஒரு புது வழிகள் ஏற்பட்டு நல்ல வழிகள் வரும். புது நிலைகள், புது செயல், அதாவது புது தொழில்கள் ஏற்படக்கூடிய நிலைமைகள், புதுசாக எதனா வழி வகுத்து செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வந்து அந்த எண்ணங்கள் மூலிமா தன்னை வகுத்துக்கிறதுக்கான வழிகள் இந்த ரிஷபராசிக்கு ஏற்படும். அதுக்கான வழிமுறைகள் இருக்குது. அது இல்லாமல் இவங்க வந்து நல்ல மாற்றங்கள் அடுத்த மாதம் விரயஸ்தானாதிபதி இருக்குது, அதனால் விரயங்கள் இருக்கும். சுக்கிரன் 6ஆம் இடத்துல உச்சம் பெறதுனால பண வரவுகள் அதிகமாகிடும், செலவுகள் கொஞ்சம் குறையும். ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கணவன் மனைவிகள் ஒற்றுமை, வழிகள் எல்லா மாற்றத்துலேயும் நல்ல ஒரு வழிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புது கல்யாணம் வந்து சடனாக வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். ரொம்ப நாள் கல்யாண தடைகள் வந்து கரெக்டாக வந்து வழிமுறையாக நடக்கும். ப்ரொமோஷன் கிடைக்க வேண்டியவருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு வந்து இடம் மாற்றங்கள், அவங்களுக்கு தேவைப்பட்ட இடங்கள் இல்லை வேறு இடத்துக்கு போகிறதுக்கான வழிகள் சூரியன் பஞ்சமாதிபதியிலேருந்து அதுக்கான வழிகள் பண்ணி கொடுத்துருவான். செயல் மாற்றங்கள் நல்லாயிருக்கும், வெற்றியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரியா சிவ வழிபாடு பண்ணுங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிரனுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுங்க, இல்லைன்னா தேன் கொடுங்க, இல்லை அபிஷேகம் பண்ணுங்க, இல்லை அதுக்கு வந்து செந்தாமரை மலரில் வச்சு பண்ணால் இன்னும் பணங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. குரு வழிபாடு பண்ணுறது நல்லது. சாய்பாபா அந்த மாதிரி கோயில் இதெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பலன்கள் காத்திருக்கு.